நீங்கள் பிறந்த தேதியை தொடுங்கள், உங்களை பற்றி நான் சொல்கிறேன். ஒன்று, பத்து, பத்தொன்பது, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுடைய சிறப்பு குணங்கள் என்பதை சிறப்பு குணங்கள் என்ன என்பதை பார்ப்போம். அவற்றில் முதலாவதாக ஒன்றாம் தேதியில் பிறந்தவர்களை பற்றி விரிவாக பார்ப்போம். இந்த ஒன்றாம் தேதியில் பிறந்தவர்கள் உள்ளத்தில் உள்ளதை அப்படியே கூறக்கூடியவர்கள். மற்றவர்களுடன் வளைந்து கொடுத்து போக தெரியாது. கவர்ச்சியாகவோ நயமாகவோ பேச தெரியாது. மற்றவர்களின் கருத்துக்களை உரத்த குரலில் பே மறுத்து பேசுவார்கள். தன் இஷ்டப்படியே எல்லோரும் நடக்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள். அதிக தன்னம்பிக்கை உடையவர்களாக விளங்கக்கூடியவர்கள். இந்த ஒன்றாம் தேதியில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் முன்னேறுவதில் லட்சியம் கொண்டவர்கள். நல்ல அறிவாளிகளும் கூட. தங்களது கொள்கையை சரி என்று திட்டவிட்டமாக பேசக்கூடியவர்கள். எப்போதும் பிறர் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்கள். உயர்ந்த திட்டங்களுடன் லட்சியங்களுடன் இந்த ஒன்றாம் தேதியில் பிறந்தவர்கள் எப்போதும் பிறர் மீது ஆதிக்கம் செலுத்துவார்கள். உயர்ந்த திட்டவட்டங்களுடன் லட்சியமுடனும் இருப்பார்கள். இவர்கள் நல்ல அறிவாளிகள். தங்களின் மனதில் உதிக்கும் கருத்துக்களை மிகவும் தைரியமாக எடுத்து கூறக்கூடியவர்கள். கலையின் மீது அதிக ஈடுபாடும் தேர்ச்சியும் பெற்றிருப்பார்கள். இந்த ஒன்றாம் தேதியில் பிறந்தவர்கள் கம்பீரமாக தோற்றமளிக்கக்கூடியவர்கள். அன்புக்கும் பாசத்திற்கும் மிகவும் கட்டுப்பட்டவர்கள். பலரிடம் பழகினாலும் ஒரு சிலரையே நண்பனாக வைத்துக் கொள்வார்கள். கம்பீர தோணியில் பேசும் இவர்கள் நல்ல முன்னேற்றம் அடைவார்கள். இவர்களை பற்றி வெளிப்படையாக பேச மாட்டார்கள். அவர்களுடன் பேசுவதற்கு அஞ்சக்கூடியவர்களாக இருப்பார்கள். புதிய கண்டுபிடிப்புகளின் மேல் நாட்டம் உடையவர்கள். சுயநலம் இருக்கும், புகழும் செல்வமும் சேரும். அடுத்து பத்தாம் தேதியில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் பொறுமைக்கும் நிதானத்திற்கும் பெயர் போனவர்கள். எத்துறையிலும் பிரபலம் அடைவார்கள். அன்புக்கும் பாசத்திற்கும் கட்டுப்பட்டவர்கள். இந்த பத்தாம் தேதி பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் அதிக நண்பர்களை உடையவர்கள். பழங்குவதற்கு மிகவும் எளிதானவர்களாக இருப்பார்கள். இந்த பத்தாம் தேதியில் பிறந்தவர்கள் எதிலும் சாதுவாக நடந்து கொள்வார்கள். பெரிய பதவிகள் இவர்களை தானாகவே நாடி வரும். பத்தாம் தேதியில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் தொழில்துறையில் பெரிய சாதனைகள் செய்வார்கள். பிறருக்கு உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த பத்தாம் தேதியில் பிறந்தவர்கள் யாரையும் விரோதித்துக் கொள்ள மாட்டார்கள். எதிரியையும் நண்பராக்கி கொள்ளக்கூடியவர்கள். அரசியல் புகழ் பெறுவார்கள். பலருக்கு தலைவராக விளங்குவார்கள். இயல், இசை, நாடகத்துறைகளில் ஆழ்ந்த புலமை உள்ளவர்கள். பல நல்ல நண்பர்களை பெற்றிருப்பார்கள். தியாக உள்ளம் கொண்டவர்களாக விளங்கக்கூடியவர்கள். இந்த பத்தாம் தேதியில் பிறந்தவர்களை பொறுத்தவரைக்கும் சினிமா கலைத்துறைகளில் நல்ல பிரகாசம் ஏற்படும். நுணுக்கமான பல விஷயங்களை நன்கு அறிந்து வைத்திருப்பார்கள். நட்பிற்கு இணக்கமாக திகழக்கூடியவர்கள். மனோபலம் மிகுந்து காணப்படுவார்கள். இந்த பத்தாம் தேதியில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுடன் அனுசரித்து போவார்கள். தொழில்துறையில் சாதனை படைப்பார்கள். தானாகவே பல நல்ல பதவிகள் இவர்களுக்கு வந்து சேரும். நாட்டுப்பற்று அதிகம் இருக்கும். கொடுக்கலும் வாங்கலும் சிறப்படையும். பிரபலத்துடன் இருக்கக்கூடியவர்கள் இந்த பத்தாம் தேதியில் பிறந்தவர்கள். அடுத்து நாம் பார்க்க போவது பத்தொன்பதாம் தேதியில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள். இந்த பத்தொன்பதாம் தேதி பிறந்தவர்கள் இவர்கள் காரிய சித்தியுடையவர்கள். தான் கொண்ட குறிக்கோள்களில் பிடிவாதம் இருக்கும். கலைகளில் மிகுந்த தேர்ச்சியுடையவர்கள். மனோவசிய சக்தி உடையவர்கள். அமைதியாக செயல்பட்டு அதிக வெற்றி அடையக்கூடியவர்கள். மற்றவர்களுக்கு இடையூறு செய்யாதவர்கள். பிடிவாத குணத்துடன் மற்றவரிடம் தன் கருத்துக்களை திணிப்பார்கள். பத்தொன்பதாம் தேதி பிறந்தவர்கள் மென்மையான உணர்ச்சிகளை கொண்டவர்கள். எல்லாரிடமும் ஆழ்ந்த நட்பை வைத்திருப்பார்கள். மனைவி மக்களிடத்து பாசம் அதிகம் இருக்கும். அடக்கமாக இருந்து அரிய காரியங்களை சாதிப்பார்கள். இந்த பத்தொன்பதாம் தேதி பிறந்தவர்கள் கொள்கையில் மிகுந்த தீவிரவாதம் இருக்கும். வயதான காலத்திலும் இளைஞரை போல சுறுசுறுப்புடன் இருப்பார்கள். பத்தொன்பதாம் தேதி பிறந்தவர்கள் கலைகளில் பிரியம் கொண்டவர்கள். மலர்களின் மீதும் நறுமண பொருட்களின் மீதும் ஆசை அதிகம் உள்ளவர்கள். காதலில் கனி உண்டு. குழந்தைகளின் மீதும் பெரியவர்கள் மீதும் அதிக பாசம் காட்டக்கூடியவர்கள். இவர்கள் தந்திரசாலிகள். தத்துவ ஆராய்ச்சியுடையவர்கள். கொள்கையில் பிடிவாதம் கொண்டவர்கள். சிறப்பான வாழ்க்கை பெறுபவர்களாக விளங்கக்கூடியவர்கள். அடுத்து நாம் பார்க்க போவது இருபத்தி எட்டாம் தேதியில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள். இந்த இருபத்தி எட்டாம் தேதியில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் பரிசுத்தமான எண்ணம் கொண்டவர்கள். மிகவும் கவர்ச்சியான மென்மையான இயல்புடையவர்களாக இருப்பார்கள். இலகிய மனம் படைத்தவர்கள். பிறர் மனது புண்படாமல் நடந்து கொள்வார்கள். புன்னகையுடன் பேசக்கூடியவர்கள். இந்த இருபத்தி எட்டாம் தேதி பிறந்தவர்கள் சிலருக்கு பெண் தன்மை கலந்திருக்கும். யாரையும் எளிதில் நம்பிவிட மாட்டார்கள். இவர்களின் இந்த பலவீனமே தோல்விக்கு காரணமாக அமையும். தன் வாழ்வில் நடக்கும் தவறுகளுக்கு மற்றவர்களை குறை கூறாமல் தான் தான் காரணம் என்று எண்ணிக்கொள்ளக்கூடியவர்கள். இந்த இருபத்தி எட்டாம் தேதி பிறந்தவர்கள் அதிர்ச்சியான சம்பவங்களுக்கு விதி பயன் என்றே கூறுவார்கள். பிறரை எளிதில் நம்பிவிட மாட்டார்கள். அப்படியே ஒருவரை நம்பிவிட்டாலும் அவருக்காக எந்த ஒரு தியாகத்தையும் செய்வார்கள். இலகிய மனம் படைத்தவர்களாக விளங்கக்கூடியவர்கள். இருபத்தி எட்டாம் தேதியில் பிறந்தவர்கள் தெய்வீக வழிபாடுகளின் மேல் அதிக பற்றுதல் இருக்கும். முகத்தில் கம்பீரமும் உள்ளத்தில் குழந்தை போன்று பெண்மையும் கொண்டவர்கள். நல்ல நண்பர்களை அடைந்திருப்பார்கள். இந்த இருபத்தி எட்டாம் தேதியில் பிறந்தவர்கள் புன்னகை கலந்த பேச்சும் சிரிப்பு கலந்த முகமும் இவர்களுக்கு மேலும் கவர்ச்சியை தரும். பூரிப்பான இதயம் படைத்தவர்கள் ஆதலால் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியுடன் மன நிம்மதியுடன் வாழக்கூடியவர்கள். கண் பார்வையில் வசீகரமும் கூர்மையும் இருக்கும். பண்பாடு உடையவர்கள். பெரியவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்கள். இவர்கள் எதிலும் எச்சரிக்கையுடன் நடந்து கொண்டால் வெற்றிகரமான வாழ்க்கை அமையும். கூட்டுத்தொகையில் ஒன்று என வரக்கூடிய எண்களில் பிறந்தவர்கள் சூரியனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக விளங்கக்கூடியவர்கள். ஒன்று என்ற எண்ணுக்கான கிரகம் சூரியன். இந்த திசை கிழக்கு, கிழமை ஞாயிறு.
திசை கிழக்கு, கிழமை ஞாயிறு. உலகம் முழுவதிலும் இருந்து இருக்கும் நிறைந்திருக்கும் பரம் பொருளின் சிறப்பு கிரகம் சூரியன். அனைத்து கிரகங்களுக்கும் முதல்வன் என்று குறிப்பிடலாம். இதனால் ஒன்று என்ற எண்ணுக்கு பொருத்தம் உடையவர் ஆகிறார் சூரிய பகவான். ஒவ்வொரு மாதத்திலும் ஒன்று, பத்து, பதினொன்பது, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் பிறந்து வரும் பிறந்தவர்களும் மாதம், தேதி, வருடம் மூன்றையும் கூட்டி வரும் கூட்டு எண் ஒன்று வருபவர்களும் பெயர் எண்ணின் சூரியனின் கூட்டு எண் ஒன்று என்று வருபவர்களும் சூரியன் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்களாக ஆகிறார்கள். நீச்சமடையும் காலகட்டமாக இருந்தால் இதில் பிறந்தவர்களுக்கு இயல்புகள் சூரியனின் குணங்கள் மாறுபட்டு இருக்கும். சூரியனுடைய ஆற்றலால் உலகம் இயங்குகிறது. அதுபோல் ஒன்று என்ற ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்களுடைய திறமையால் பல நிர்வாகங்கள் நடைமுறையில் மிக செம்மையாக நடத்தப்படுகிறது. இவர்கள் எந்த ஒரு காரியத்தையும் தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் செய்து வெற்றியடைவார்கள். மிக்க செயல்திறன் கொண்டவர்கள். எங்கும் எதிலும் முதன்மை என்பதே இவர்களுடைய தலையாய சித்தமாக இருக்கும். எந்த ஒரு தொழிலையும் தனித்து செய்தே வெற்றி அடைவார்கள். தொழிலில் ஒருவித தனித்தன்மையுடன் வெற்றி அடைவார்கள். பிறருக்கு கீழ் இவர்கள் வேலை செய்வதை விட மற்றவர்கள் இவரின் கீழ் வேலை செய்வதையே விரும்புவார்கள். கூட்டு தொழில் இவர்களுக்கு பெரும்பாலும் ஒத்துவராது. இவர்களிடம் கோபம் குணமும் கலந்தே காணப்படும். இவர்கள் அனைவரிடத்தும் சமமாக பழகும் குணம் உடையவர்கள். ஒன்றே குலம் ஒருவனை தேவன் என்ற பழமொழிக்கு ஏற்ப நடந்து கொள்ளக்கூடியவர்கள். இவர்களின் நல்ல சிந்தனையாளர்கள். மேன்மையான கீர்த்தி, புகழ், செல்வாக்கு இவைகளை பெற்று அதிர்ஷ்டமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள். பொதுவாக இவர்கள் சாதாரண உயரம், கம்பீரமான தோற்றமும் ஆண்மை மிக்கவர்களாகவும், முன்கோபம், பலம், உஷ்ணமான உடல், சிலருக்கு கண் பார்வை கோளாறுகள் இவை போன்ற தன்மைகளுடன் காணப்படக்கூடியவர்கள்.